எல்லாரும் எங்கடி போனீங்க? இன்னைக்கு வாங்கடி, லாலா கடையோட டேஸ்டான நம்ம இன்னைக்கு ஒரு குலாப் ஜாமுன் பண்ணலாம். என்னது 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 குலாப் ஜாமுனா? லாலா கடையோட டேஸ்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும். என் இன்ட்ரி எப்படி பிடிச்சிருக்கா? இப்படின்னாலாம் செவித்த காட்ட வேண்டியது இருக்கு உங்கள்கிட்ட, உங்க இதயத்தில் இடம் பிடிக்க. இன்னைக்கு நம்ம ஸ்வீட் எடு கொண்டாடு தான் பண்ண போகிறோம், சரிங்களா? Hello friend, back to Bhavani lifestyle. இன்னைக்கு நம்ம கோதுமை மாவு வச்சு வித்தியாசமாக விரல் தண்டிக்கு நம்ம வந்து குலாப் ஜாமுன் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன வச்சு பண்ண போகிறோம், என்ன என்ன ஜாமான் வேணும், வாங்க ரெடி பண்ணலாம். நம்ம ஸ்வீட்டெடு கொண்டாடு. அதுக்கு முன்ன நீங்கள் என் மனசை குளிர வைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை டங்குன்னு ஒரு மணி அடிச்சிருங்க. பின்ன எனக்காக இப்படி ஒரு கையை காட்டிருங்க. அப்போ நானும் ஹேப்பி, நீங்களும் ஹேப்பி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நெய் இப்போ தான் நான் காய்ச்சேன், நல்லா சூடாக்கி. இவ்வளோ நெய் வேண்டாம், நமக்கு குறைய நெய் வேணும். மீதி குறைய பாதி நெய் எடுத்து வச்சிடலாம். இதில் இப்போ நான் அஞ்சு ஸ்பூன் கீ எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு. இது வீட்டில் அரைச்சது. நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் நடக்கும், கடையில் வாங்கினாலும் நடக்கும். இது வீட்டில் அரைச்ச மாவு. இது தட்டிடலாம். இந்த மாவை நம்ம அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. கை விடாமல் கிண்டி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து குலாப் ஜாமுன் உடையாமல் நல்லா பூ போல் கிடைக்கும். இது நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், வறுக்கிறது லேஸ் பட்டம் இல்லை. நான் லேஸ் பட்டம்னு சிலவங்க சொல்லுவாங்க, பத்து நிமிஷம் ஆயிரும், அஞ்சு நிமிஷம்லாம் கிடையாது. இப்போ நான் பதினஞ்சு இருபது நிமிஷமாக கைவிடாமல் கிண்டனால தான் நமக்கு எப்படி மாவு ஸ்ட்ரக் ஸ்ட்ரக்சர் வேணுமோ அந்த அளவு கிடச்சிருக்கு. இது எப்படி ஒரு மணி நேரம் ஆகும் போல், சரிங்களா? இப்போ நான் மாவு எடுத்து கீழே வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஆறட்டும். ஆனால் இதை கொஞ்சம் சூடோட பிணைஞ்சாதான் அது வந்து நல்லா ஒரு டேஸ்ட் வரும். இதுக்கு வந்து வெது வெதுப்பான பா சூடான பால் வேணும். அதனால் ஃப்ரிட்ஜ் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடாக இருக்கும் பார்த்தீங்களா? இதுக்கு பால் ஊற்றி தான் பிசையணும். அப்போ தான் லாலா கடை நமக்கு குலாப் ஜாமுன் ரெடியாக சூப்பராக டேஸ்ட்டாக கிடைக்கும். பால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி இப்படி கிண்டிக்கலாம். மொத்தமாக ஊற்ற வேண்டாம். நமக்கு மொத்தம் வேண்டாம், மாவு ரொம்ப தண்ணி ஆயிரும். இவ்வளோ ஊற்றி ஊற்றி சூடு பொறுக்க நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தே எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கலாம். இது எதுக்கு பாலும் சூடாக இருக்கணும், மாவும் சூடாக இருக்கணும்? நம்ம சீனி பாகில் வந்து பாகில் போட்ட பிறக்க பிக்கும் போது ரப்பர் மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிஞ்சு அப்படியே நாக்கில் நுனி நாக்கில் வச்சு கரைஞ்சிரும். அதனால தான் பாலும் சூடாக இருக்கணும், மாவும் சூடாக இருக்கணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பால் பத்தலை, அமுட்டு தான், இனி ஊற்ற வேண்டாம். இப்போ கரண்டியை மாற்றிட்டு நம்ம இழுத்து இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா பிசைஞ்சு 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 அது வந்து சாஃப்டாக ஆக்கணும். சுடுது மாவு நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சாச்சு. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் கீயை ஊற்றி நம்ம அப்படியே மேலே கோட்டிங் பண்ணிடலாம். கோட்டிங் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே அதை விட்டுட்டோன்னா இன்னும் மாவு கொஞ்சம் நமக்கு நல்லா சாஃப்டாயிரும்.
இப்போ நம்ம மாவு எவ்வளோ எடுக்கணும்னா இவ்வளோ எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு நல்லா அப்படி உருட்டிக்கங்க. நல்லா அப்புறம் உருட்டிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, ரவுண்ட் ஷேப்பில் வேணுமா, இப்படி வேணுமா, கொஞ்சம் மெலிசா அப்படி உருட்டி எடுத்துக்கலாம். கையில் அடித்து நல்லா கோழி குண்டி மாதிரி இப்படி உருட்டுங்க. உருட்டின பின்ன இதை இப்படி லேசாக இப்படி உருட்டினா நமக்கு இந்த ஷேப்பில் வந்துடும். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொதிச்சாலும் கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இப்படி இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருங்க. எவ்வளோ முடியுதோ கொஞ்சம் தின்னாவே உருட்டிக்கங்க. ரொம்ப தடிசாக பெருசாக இருந்தால் வேகிறது கஷ்டமாயிரும். இது தானாகவே மேலே எலும்பி வரும். நாலு நாள் அஞ்சு அஞ்சாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாட்டில் ஷேப்பில் ஒரு பேட்ச் வறுத்து அடிச்சு எடுத்தாச்சு. சவுண்ட் எப்படி வரும் பார்த்தீங்களா? இப்படி சவுண்ட் வந்தால் தான் பாகில் வந்து கனெக்ட் ஆகும். இதை வந்து உருட்டுறது வந்து உங்கள் சாய்ஸ். தட்டு வடை மாதிரியும் போடலாம், கோலி உருண்டை மாதிரியும் போடலாம், கோன் சைஸ்லேயும் போடலாம். எப்படி போட்டாலுமே உங்களுக்கு டேஸ்ட் ஒன்று தான் வரும். ஆளுக்கு மூணு மூணு கொடுத்தா மூணு மூணு பேட்டர்னில் கொடுத்தா சாப்பிட்றவங்களும் ஹாப்பி, செய்கிறவங்களும் ஹாப்பி, இன்னும் தான் இன்னும் தான் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ சீனி பாகு காய்க்கிறதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்தால் நான் முக்கால் கப்பு சீனி தான் எடுத்திருக்கேன். ரொம்ப திவட்டிரும். அடிகனமான பாத்திரத்தில் போட்டுருங்க. ஒரு கப்பு தண்ணி, ரெண்டு ஏலக்காய் எடுத்து நச்சு இப்படி உழைச்சி போட்டுருங்கப்போ பாகில். அப்போ தான் பிரிஞ்சு நல்லா கலரும். என்கிட்ட இப்போ குங்குமப்பூ இல்லை, அதனால கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டுக்கிறேன். ரசகுல்லா இல்லை கிடையாது, இது குலாப் ஜாமுன் வந்து நல்லா குலாப் மாதிரி நல்லா கலராக வர்றதுக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கோ, ஒரு பிஞ்ச் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கோ, நம்ம குலாப் ஜாமுன் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்கோ. இப்போ சீனி பாகு நம்ம ரெடி பண்ணியாச்சான்னு பார்க்கலாங்கோ. ஒரு கம்பி பதம் வந்துட்டா பார்க்கலாம். இதுக்கு வந்து பதம் முக்கியம் இல்லை, இந்த லேசாக பிசு பிசு தன்மை வந்தால் போதும். வாங்க, இப்போ நம்ம பாகும் சூப்பராகிட்டு கொதிக்க கொதிக்க அப்படி தேன் மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா? இப்போ நம்ம சுட்டு வச்சதெல்லாம் தூக்கி இதில் போட்டுருவோம். போட்டுட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டும். அப்போந்தான் நம்ம வறுத்து வச்சதில் நம்ம சீனி பாவுலாம் அப்சர்வ் பண்ணி ரெண்டும் கலந்து பின்னு பிசைஞ்சு டேஸ்ட்டு லாலா கடைக்காரர் ஏன்ட்ட வந்து ரெசிபி கேட்பார், அந்த அளவுக்கு செய்யணும் சரிங்களா? பகவானே எனக்கு வெக்கமாக இருக்கே, லாலா கடைக்காரர் வந்து என்கிட்ட ரெசிபி கேட்பாரே. ஃப்ரெண்ட்ஸ், இது நானாக பண்ணேன். எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப டே டேஸ்ட் ஒன்றும் பண்ணலை, பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வாங்க நம்ம டைனிங் ஏரியாவுக்கு போய் அழகுபடுத்தி பார்க்கலாம். நான் டைனிங் டேபிள் டேபிள் ஏரியாவில் வந்து அழகுபடுத்தி பார்க்கலாம்னு சொன்னால் அழகுபடுத்தி பார்க்கலாம், அழகாக பார்க்கலாம், அழகாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வந்திருக்கு. நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லாலா கடவாக்காரர் வந்துருவாரு ரெசிபி கேட்க, நான் தரமாட்டேனே, நீங்கள் சொல்லுங்க, நான் தரட்டா வேண்டாம். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் வீட்டுக்கார அசத்துங்க, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க அசத்துங்க, உங்கள் குழந்தைங்களை அசத்துங்க. சரிங்களா? நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஆறிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற பதம் வந்துட்டு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். நாக்கில் வச்சோன்னே அப்படியே கரையுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் உள்ள டேஸ்ட் மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள். சரிங்களா? சரி, நான் மட்டும் டேஸ்ட்டாக பார்த்தேன், உங்களுக்கு தெரியல தப்பாக நினைக்காதீங்க. இந்தாங்க எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வீட்டடு கொண்டாடு வீடியோ முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம எந்த வீடியோவில் சந்திக்கிறேன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் நான் என்ன செய்யணும்னு. சரிங்களா? மீண்டும் நல்ல ஒரு வ்ளாகில் உங்களை சந்திக்கிறேன். Bye, love you.